ராமராமா. திங்கட்கிழமை சோமவாசரம். இன்னைக்கு பதினஞ்சாம் தேதி செப்டம்பர், விஸ்வாவசு வருடம் ஆவணி மாதம் முப்பதாம் தேதி, கிருஷ்ணபக்ஷம் அஷ்டமி திதி காலை ஏழு மணி வரைக்கும், பின்பு நவமி. மிருகசீரிஷ நட்சத்திரம் பகல் பதினோரு மணி ஐம்பத்தி ரெண்டு நிமிடம் வரை, பின்பு ஆர்திரா நட்சத்திரம்னு சொல்லக்கூடிய திருவாதிரை. யோகம் சித்தி யோகம் காலை, பின்பு யோகங்களுக்குள்ளேயே உயர்வான யோகமான வியதீபாத யோகம் இன்னைக்கு. கௌலவகரணம், பின்பு தைத்திலகரணம். இன்றைய விசேஷம் மகாவியதீபாதம் அப்படின்னு இன்றைய விதீபாதத்துக்கு பேரு. வியதீபாத யோகம் ரொம்ப உயர்வான யோகம் யோகங்களுக்குள்ளேயே. அதுலேயும் ஒவ்வொரு மாசமும் இந்த வியதீபாத யோகமானது வரும். மொத்தம் ஒரு வருஷத்துல பதிமூணு வியதீபாதங்கள் வரும். அதுல இந்த மாசத்துல வரக்கூடிய வெதீபாதத்துக்கு மகாவியதீபாதம் அப்படின்னு பேரு. மற்றும் அவிதவா நவமி, பாஞ்சராத்திர ஸ்ரீ ஜெயந்தி. திங்கட்கிழமை இன்னைக்கு ராகு காலம் காலை ஏழரை மணி முதல் ஒன்பது மணி வரை, யமகண்டம் காலை பத்தரை மணி முதல் பன்னெண்டு மணி வரை.